ராகுல் விஜய் சந்திப்பு உறுதியான காங்கிரஸ் தவெக கூட்டணி, திமுக ஆட்டம் குளோஸ். கரூர் துயர சம்பவத்திற்கு பின்பு ஒரே ஒரு வீடியோ மட்டுமே வெளியிட்ட விஜய் தொடர்ந்து அமைதி காத்து வருகிறார். விஜய் வீட்டை விட்டு வெளியே வரவில்லை என்கிற பல விமர்சனம் இருந்து வந்தாலும் கரூர் துயர சம்பவத்திற்கு பின்பு மிகவும் நிதானமாக விஜய் செயல்பட தொடங்கியுள்ளதாகவும் அதற்கான நகர்வுகளை வீட்டில் இருந்து கொண்டே செயல்படுத்தி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் கரூர் சம்பவத்திற்கு பின்பு திமுக தரப்பில் இருந்து விஜய் மீது விமர்சனம் செய்து வருகிறது. மேலும் திமுக கூட்டணியில் இருக்கும் மற்ற கட்சிகள் விஜய் மீது விமர்சனம் செய்தாலும் காங்கிரஸ் இந்த விவகாரத்தில் அமைதியாக இருந்து வருகிறது. இதற்கு பின்னணியில் காங்கிரஸ் தவெக இடையே இருக்கும் நெருக்கமான உறவுதான் என உறுதிப்படுத்துகிறது காங்கிரஸ் வட்டாரங்கள். இந்த நிலையில் கரூர் துயர சம்பவம் நடந்த பின்பு வெளிநாட்டில் இருக்கும் ராகுல் காந்தி உடனே கே சி வேணுகோபாலை தொடர்பு கொண்டு பேசிய போது விஜய் உடன் உடனே பேசுங்க என தெரிவித்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து ராகுல் காந்தி விஜயை தொடர்பு கொண்டு கரூர் விவகாரம் குறித்து கேட்டு அறிந்திருக்கிறார். மேலும் கூட்டணி குறித்தும் விஜயிடம் ராகுல் காந்தி பேசியதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. குறிப்பாகவே கே சி வேணுகோபால், மாணிக்கம் தாகூர், ஜோதிமணி போன்ற காங்கிரஸ் தலைவர்கள் திமுக கூட்டணியில் இருந்து காங்கிரஸ் வெளியேறி தவெகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என ராகுல் காந்தியை வலியுறுத்தி வருகிறார்கள். அப்படி திமுகவுடன் கூட்டணியில் தொடர வேண்டும் என்றால் ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என மறைமுகமாக திமுகவுக்கு மிரட்டும் செயலில் காங்கிரஸ் தலைமை ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது. அதாவது ஆட்சியில் பங்கு கேட்டால் திமுக தரமாட்டார்கள். இதை காரணமாக வைத்து விஜயுடன் கூட்டணியில் சேர்ந்து விடலாம். விஜயுடன் கூட்டணிக்கு சென்றால் அதிக தொகுதிகள் போட்டியிடலாம். வெற்றி பெற்றால் ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு கிடைக்கும். இதுதான் தற்போதைய காங்கிரஸ் ஃபார்முலாவாக இருந்து வருகிறது. ஆனால் தவெக பக்கம் காங்கிரஸ் சென்று விடாமல் தடுக்க கனிமொழி மூலம் சோனியா காந்தியிடம் தெரிவித்து திமுக பேசி வருவதாக டெல்லி வட்டாரங்கள் உறுதிப்படுத்துகிறது. அந்த வகையில் ராகுல் காந்தி தவெக பக்கம் கூட்டணிக்கு செல்ல தயாராகிவிட்டாலும் சோனியா காந்தி திமுக கூட்டணியில் தான் தொடர வேண்டும் என தெரிவித்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் வெளிநாட்டில் இருந்து ராகுல் காந்தி வந்த பின்பு சோனியா காந்தியை கன்வின்ஸ் செய்து தவெக கூட்டணிக்கு செல்வதற்கு திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் வெளிநாட்டில் இருந்து ராகுல் காந்தி வந்தவுடன் கரூர் செல்ல திட்டமிட்டுள்ளதாகவும் அப்போது கரூர் வரும் ராகுல் காந்தி விஜயை நேரில் சந்திக்கவும் திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இந்த நிலையில் கிட்டத்தட்ட தவெகவுடன் கூட்டணி வைக்க உறுதியாகிவிட்ட நிலையில் ராகுல் காந்தி அவருடைய தாயார் சோனியா காந்தியிடம் அனுமதி மட்டுமே பெற வேண்டிய சூழலில் இருந்து வருகிறார். அந்த வகையில் தவெக காங்கிரஸ் கூட்டணி உறுதியானால் வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் திமுகவின் ஆட்டம் முடிவுக்கு வந்துவிடும் என்கிறது அரசியல் கள நிலவரம். குறிப்பாக கன்னியாகுமரி, நாகர்கோவில், நாகப்பட்டினம், கடலூர் போன்ற பகுதிகளில் திமுக வரும் தேர்தலில் பலத்த அடிவாங்கும் என்கிறது அரசியல் சூழல்.